முருகப்பெருமானுடைய வழிபாடு என்பது பழந்தமிழர் காலந்தொட்டு இன்றைக்கும் வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இலக்கியங்களிலே பேசப்படுகிற தமிழ் தெய்வம். சொல்லப்போனால் தமிழினுடைய வடிவமாகவே விளங்குகிற கடவுள் முருகப்பெருமான். அவன் குன்றுதோறும் விளங்குகிற குமரக் கடவுள் என்று இலக்கியங்களிலே போற்றப்படுகிற அற்புதமான தெய்வம். தனக்கென்று ஒரு ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு பழனிமலையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமான், ஆறுபடை வீட்டை கொண்டிருக்கக்கூடிய ஆறெழுத்து மந்திரத்திற்கு சொந்தம் கொண்டாடுகிற முருகப்பெருமானுடைய வழிபாடு என்பது நம்மை காத்தருள்வான் என்கிற முழு நம்பிக்கையோடு நிகழக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. பிரபஞ்சத்திற்கே நாயகனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அரனிடத்திலிருந்து ஞான ரூபத்திலே ஒளி வடிவிலே பிறந்தவர் என்பது உலகமறிந்த செய்தி. ஆனால்தான் அரண் ஓங்காரன் என்று அவருடைய தோற்றத்தை சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கும் படித்தவர்கள் முதல் பாமர மக்கள் வரை Arupadai வீடு சென்று வழிபாடு மேற்கொள்ளுகிற போதெல்லாம் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் இன்றைக்கும் கேட்கிறோம். அரண் ஓங்காரன், அரண் ஓங்காரன் என்பதுதான் நாளடைவிலே அரோகரா என்று மருவி வந்து விட்டதாக தமிழ் இலக்கியம் கூறுகிறது. அன்பானவர்களே, இந்த யுகத்தை நாலு வகையாக பிரிப்பார்கள். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லுவார்கள். கிருதயுகம் என்பது வெவ்வேறு உலகத்துக்கு நடந்த யுத்தத்தை பற்றி பேசக்கூடியது. சொல்லப்போனால் தேவர் உலகம் ஒரு பக்கம், அசுரர் உலகம் மறுபக்கம். அதற்கு தேவாசுர யுத்தம் என்று பெயர் வைத்தார்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் அந்த யுத்தம் நடந்திருக்கிறது. இந்த கிருதயுகத்தினுடைய காலம்தான் முருகப்பெருமான் நமக்கு அருள்பாலித்த காலம், சூரனை வதம் செய்த காலம். அந்த கிருதயுகத்திற்கு அடுத்ததுதான் திரேதாயுகம். திரேதாயுகம் என்பது ராமாவதாரம் தோன்றிய காலம். அது வேறு நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை வந்த வந்த ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய வெவ்வேறு உலகத்துக்கு சண்டை நடந்தது, யுத்தம் நடந்தது. கிருதயுகம் என்றால் வெவ்வேறு நாட்டுக்குள் நடந்த சண்டையைத்தான் திரேதாயுகம். ராமாவதார காலத்திலே ராம ராவண யுத்தத்தை நாம் பார்க்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதங்கள் நடந்ததாக வரலாறு சொல்லுகிறது. அன்பானவர்களே, துவாபர யுகம் என்பது கிருஷ்ணாவதாரத்தினுடைய தோற்றம்.
கிருஷ்ணாவதாரத்தினுடைய காலகட்டத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே நடந்த யுத்தத்தை பற்றி தான் அது பங்காளி சண்டைகளாக பாண்டவருக்கும் கௌரவர்களுக்கும் அமைந்திருக்கக்கூடிய நிகழ்வை வரலாறு கூறுகிறது. இது பதினெட்டு நாட்கள் நடந்த யுத்தமாக கூறப்படுகிறது. இன்றைக்கு கலியுகம். இந்த கலியுகம் பதினெட்டு மணிகளுக்குள்ளேயே போர் நடக்கக்கூடிய அளவுக்கு உலகம் போய்கொண்டிருக்கிற வரலாற்றை நான் கண் முன்னாலே பார்த்து கொண்டு, அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு யுகத்திலும் நாம நினைக்கலாம், பதினெட்டு நாட்கள் நடந்த ஒரு சண்டை, பதினெட்டு மாதங்கள் நடந்த ஒரு யுத்தம், பதினெட்டு ஆண்டுகள் ஒரு யுத்தம் நடக்கிறது என்றால் அப்படிப்பட்ட வலிமையை பெற்றவனா சூரபத்மன், அவனை அழிப்பதற்கு அத்தனை ஆண்டுகளா தேவை என்று கூட நாம நமக்குள்ள ஒரு கேள்வி எழலாம். அன்பர்களே, அது அதற்கு அது காரணம் அல்ல. ஒருத்தனை அழிக்கணும்னா உடனே தீர்மானம் பண்ணி அழிச்சுடலாம். ஆனா ஒருத்தனை திருத்தி ஆட்கொண்டு அவனை உணர வைக்கணும்னா பல வருஷம் ஆகும். நம்ம வீட்லயும் அந்த மாதிரி சில மனிதர்களுக்குள்ள நம்ம பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை இனம் கண்டு பேசி பேச்சுவார்த்தை மூலமாக அந்த மனிதனை திருத்தி கொண்டு வந்து நம்ம நம்ம கூட சேர்த்துக்கிற முறைக்கு பல வருஷங்கள் காத்து இருக்கணும் இல்லையா? அந்த முறையைத்தான் முருகப்பெருமான் இந்த பிரபஞ்சத்திற்கு எடுத்து காட்டுறார். அவர் அழிக்கிற கடவுள் அல்ல, ஆட்கொள்ளுகிற பெருமான். ஆனால்தான் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுது நம்பியே கைதொழுவேன் நான். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன். பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவனை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்கவேன்னு பாடின போது அவர் ஆட்கொள்ளுகிற ஒரு அழகு.